வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். March 8 என்ன நாள்? மகா சிவராத்திரி. வரும் சிவராத்திரியை கும்பிட்டு இறைவனுடைய ஆசை பெறணும் சொல்லி நம்ம சேனல் சார்பாக கேட்டுக்கிறோம். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இன்டர்நேஷ்னல் விமென்ஸ் டே. ஃபுல்லாக இன்னைக்கு வந்து பல கண்ட்ரீஸில் விமென்ஸ் டே கொண்டாடுறாங்க March 8. இதோட ஹிஸ்டரி என்னன்னு பார்த்தீங்கன்னா, கிளாரா ஜெட்கின் அப்படின்றவங்க 1910ல ஜெர்மனியில் சோஷியல் டெமோக்ராட்டிக் பார்ட்டியில் விமென்ஸ் ஆஃபீஸராக இருந்ததாக சொல்லப்படுகிறது. ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா விமென்ஸ் கான்ஃபரன்ஸ் நடந்ததில் இன்டர்நேஷனல் விமென்ஸ் டே நம்ம கொண்டாடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பரிந்துரைத்ததாக சொல்லப்படுகிறது. ஸோ 1910ல இருந்தே பல யூரோப்பியன் கண்ட்ரீஸில் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. ரஷ்யாவில் பார்த்தீங்கன்னா ரஷ்ய புரட்சிக்கு அப்புறமாவும் அவங்களும் வந்து இன்டர்நேஷனல் விமென்ஸ் டேவை March 8 கொண்டாட அவங்களும் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. யூஎஸ்ல பார்த்தீங்கன்னா 1920ஸ்லேயே பார்த்தீங்கன்னா நியூயார்க்கில் சில ட்ரேட் பண்ணிட்டு இருக்க விமென்லாம் வந்து அவங்களுக்கு ஃபுல் உரிமை வேணும், சைல்ட் லேபரை ஒழிக்கணும் சொல்லி அவங்க போராடினதா சொல்கிறாங்க. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா All India Women's Conference 1920லேருந்து இந்த நாளை வந்து விமென்ஸ் டேவாக கொண்டாடுறாங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. யூஎஸ்ல பார்த்தீங்கன்னா 1977லேருந்து பயங்கரமாக இன்டர்நேஷ்னல் விமென்ஸ் டேவை அவங்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இன்னைக்கு உலகம் ஃபுல்லாக வெவ்வேறு வருஷத்தில் ஸ்டார்ட் பண்ணால் கூட March 18 வந்து யுனானிமஸாக விமென்ஸ் டேவா விமென்ஸ் எம்பவர்மெண்ட்டுக்காக கொண்டாடப்படுகிறது. Happy Women's Day to all my subscribers, viewers. Invest in women, accelerate progress. இதுதான் இந்த வருஷத்தோட விமென்ஸ் டே தீம். January 1ஸ்லேருந்து நான் என்ன தினம்னு தினமும் சொல்லிட்டு இருக்கேன். முக்கியமான இன்சிடென்சஸ் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக நான் சொல்லிட்டு இருக்கேன். சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைமாக வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. இன்ஸ்டால ஃபாலோ பண்ணிக்கோங்க. நாளைக்கு என்ன தினம்னு பார்க்கலாம். நன்றி.